இன்னைக்கு நீ ஆசீர்வதிக்க, அதாவது விடுவிக்க, நீ ரட்சிக்கப்பட வேண்டுமானால் நீ செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசி.
தம்முடைய குமாரனும் நம்முடைய யாவாயிருக்கிற யாஷுவா மேசியாவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர்.
ஆ ஆமென். ஆ ஆமென். ஆமென். நீ இப்ப யாரோடு கூட இருக்கணும்? உன்னை அழைச்ச தேவன் என்ன செய்யறாரு? உன்னை அவரோடு கூட இருக்க அழைச்சிருக்கிறார். முடியுமா? மேசியாவோடு கூட நீ இருக்கணும். நீ இயேசுவோடு கூட இருந்தா சரியாவாது, நீ ஜீசஸ் கூட இருந்தா சரியாவாது, மேசியாவோடு கூட இருக்கணும். ஏன்னா தானியேல்ல சொல்றாரு, வரக்கூடியவர் யார்? மேசியா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவர்தான் சங்கரிக்கப்படுவார், கிறிஸ்து இல்ல. முட்டாள்தனமா எதையாவது உளறிட்டு இருப்பானுங்க. பழைய ஒரு பாட்டுல உனக்கு சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லி வச்சிருக்கிறார். அங்க மேசியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மேசியா இன்னைக்கு நம்மளை விட்டு எங்க போனார்? மேசியா மாற்றப்பட்டு கிறிஸ்து உள்ள வந்துட்டார். எபிரியம் போயிடுச்சு, கிரேக்கம் வந்துருச்சு. எதுக்கு அந்த கிரேக்கத்துக்குள்ள போற? கிரேக்கம் உன்னை என்ன செய்யாது? சத்தியத்துக்குள்ள நடத்தாது. யூதர்கள், யூதம், யூத மார்க்கத்தார் உன்னை சத்தியத்தின் பாதையில் நடத்துவார்கள். எப்படி பைபிள் அப்படித்தான் சொல்லுது. ரட்சிப்பு யூதர் மூலமா தான் வருமா? அப்ப நீ யூதர் எபிரேயத்துக்குள்ள போகணும், யூதர்களுடைய மேசியாவுக்குள்ள போகணும். போக மாட்டேங்கிற. நீ கிறிஸ்து கிறிஸ்துவோடு பிடிச்சிருக்கிற. கிறிஸ்துவுக்கும் மேசியாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேசியாசுவா, அப்ப நீ யாரோடு கூட இருக்கணும்? மேசியாவோடு கூட இருக்கிற ஒரு அனுபவம் உனக்கு வேணும். பவுல் அதை பிரசங்கிக்கிறார். நீ மேசியாவோடு கூட இருக்கிற ஒரு வாழ்க்கை உனக்கு வேணும். ரெண்டாவது பிலிப்பியருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும்.
ஆ ஆ ஆமென். ஆ ஆமென். ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. அடுத்த வேலை ரட்சிப்பு உனக்கு உண்டாக அவருடைய மரணத்தை நீ ருசி பார்க்கணும். முதல்ல நீ சாகணும், நீ அடிக்கப்படணும். பைபிள் அப்படித்தான் சொல்லுது. ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துக்குள்ள போனீங்கன்னா அங்க ஞானஸ்நானத்தை பற்றி ஒரு காரியத்தை சொல்லுவார். என்ன சொல்லுவாரு?
யாஷுவாவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
ஆமென். ஆ எப்படி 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 நீ ஞானஸ்நானத்தின் மூலமா செத்துட்டியான், உன்னை அடக்கம் பண்ணிட்டாங்களாம். கேளுங்க.
மேலும் பிதாவின் மகிமையினாலே மேசியா மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும் படிக்கு
ஆமென். ஆ புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு
அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும்
அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே.
ஞானஸ்தானத்தினாலே மேசியாவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
அப்ப ஒரு நிமிஷமா, அப்ப என்ன நடந்தது? செத்தது மட்டும் இல்ல, இப்ப அடக்கம் பண்ணப்பட்டுட்ட.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால்
அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டதானால்.
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
ஹலோ, எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை கையில கொடுத்துட்டாரு. இப்ப சுவிசேஷம்னா என்னன்னு தெரியல நிறைய பேருக்கு. ரட்சிப்புக்குரிய சுவிசேஷமே இதுதான். இந்த சுவிசேஷத்துக்குள்ளதான் நீ போகணும். அவரோடு கூட நீ என்ன செய்யணும்? அடிக்கப்படணும். அவரோடு கூட நீ சாகடிக்கப்படணும். அவரோடு கூட நீ அடக்கம் பண்ணப்படணும். அவரோடு கூட நீ என்ன செய்யணும்? உயிர்த்தெழுதலின் சாயலை நீ அடையணும். இதுதான் ரட்சிப்புக்கு ஏற்றது. இது எங்க கடந்து வருது அப்படின்னா ஞானஸ்நானத்தின் மூலமாய் உன்னில் கடந்து வருகிறது. எந்த ஞானஸ்நானத்துல? பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் எடுக்கிற ஞானஸ்நானத்திலையா? இல்ல. இல்ல கொடிக்கு கீழே எடுக்கிற ஞானஸ்நானமா? இல்ல. இல்ல இயேசுவின் நாமத்தில் எடுக்கிற ஞானஸ்நானமா? இல்ல. யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் எடுக்கிற ஞானஸ்நானத்துல யாஷுவா. ஏன்னா இயேசு அடிக்கப்படல, இயேசு ரத்தம் சிந்தல, இயேசு மரிக்கல, ஜீசஸ் அடிக்கப்படல, ஜீசஸ் ரத்தம் சிந்தல, ஜீசஸ் மரிக்கல. எனக்கு தெரிஞ்சு யாஷுவா எருசலேமில் பிறந்து எருசலேமில் வளர்ந்து அங்க இருக்கிற வேத பாரகர்களால் புறக்கணிக்கப்பட்டு ரோம சக்கரவர்த்திகளால் ரோம ராணுவ வீரர்களால் சிறைப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரே தவிர அமெரிக்காவில் அவர் சாகல, தமிழ்நாட்டில் அவர் சாகல. அப்ப இங்க ஜீசஸ், அங்க யாஷுவா. அமெரிக்காவில் சாரி இங்க இயேசு, அங்க யாஷுவா. அமெரிக்காவில் ஜீசஸ், ஆனா எருசலேமில் யாஷுவா. அடிக்கப்பட்டது யார் தெரியுமா? யாஷுவா. இப்ப யாஷுவாவுடைய நாமத்தை தரித்தால் மட்டுமே நாங்க மொழிபெயர்த்தோம். மொழிபெயர்ப்புல அவருடைய உன் பேரை மொழிபெயர்த்து பாரு. முதல்ல உன் பேரை மொழிபெயர்த்து நீ ஒருவேளை சவுதி அரேபியாவுக்கு போனேன்னா அங்கே இருக்கிறவன் கூப்பிடுறதுக்கு கணக்கா உன் பேரை என்ன செய்ய மாத்திரு. நடக்குமா? ஏன்னா பாஸ்போர்ட்டில் உன் பேர் இருக்கும், விசாவில் உன் பேர் இருக்கும். கண்டிப்பாக உன் பேரை மாற்றினா அங்கே நல்ல பஞ்சு மெத்தையில் போட்டு பஞ்சு பண்ணுவான். எப்படி இது தேவையா? அப்ப உலக ஞானம் யாவுக்கு விரோதமான பகை என்று சொல்லப்பட்டுகிறது. நீ உலக ஞானத்தில் என்ன வேணாலும் சிந்திக்கலாம், ஆனா பைபிள் சட்டத்தின்படி இப்படித்தான்னா இப்படித்தான். Praise Yeshua. அதனால அவருடைய நாமத்தை தரித்து ஞானஸ்நானம் எடுக்கிற போது அவருடைய நாமத்துல நீ என்ன செய்யற? அடிக்கப்படுற. அவருடைய நாமத்துல உன்னை கொலை செய்யறாங்க, அவருடைய நாமத்துல உன்னை அடக்கம் பண்றாங்க, அவருடைய நாமத்துல மரணத்தின் சாயலை நீ தரிச்சிருக்கிற, அவருடைய நாமத்துல நீ உயிர்த்தெழுதலின் சாயலை அடைகிற. இப்பதான் ரட்சிப்புக்குள்ள கடந்து போக முடியும். இது இல்லாம ரட்சிப்பு இல்லை. இது இன்றைய சபைகளில் இல்லை. இயேசுநாதர் அடிக்கப்பட்டார், இயேசுநாதர் மரித்தார், இயேசுநாதர் உயிர்த்தார் அப்படின்னு. நேற்று தான் ஒரு பிள்ளைகிட்ட கேட்டேன். அந்த பிள்ளை சொன்னாங்க, அண்ணா நான் வெள்ளிக்கிழமை நோன்பு இருந்தேன் அண்ணா அப்படின்னாப்புல. நான் சொன்னேன், மக்களே நோன்பு இருந்தியா? என் தங்கச்சி தான், வேற ஒரு இல்லை. நான் கேட்டேன், எதுக்கு நோன்பு இருந்த? அது பெரிய வெள்ளி, அந்த வெள்ளிக்கிழமையில சிலுவப்பதையெல்லாம் உண்டு. மக்களே நான் ஒரு கேள்வி கேட்பேன், யார்ட்டையாவது கேட்டு சொல்றியா? உங்க இயேசுநாதர் பிறந்தது டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி. ஆனா வருஷா வருஷம் இருபத்தஞ்சாம் தேதி தான் பிறந்திருக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் அதை மாற்றி கொண்டாடுறீங்களான்னு கேட்டா இல்லை. வேற நாட்டில் ஜனவரி ஏழாம் தேதியும் கிறிஸ்துமஸ் இருக்குது, இருபத்தி மூணாம் தேதியும் இருக்குது, அது மாறி இருக்குது போட்டோம். நம்ம இந்தியாவில் டிசம்பர் இருபத்தி இருபத்தி அஞ்சு. அந்த அவர் செத்த நாள் என்னைக்கு மக்களே? அது எத்தனாம் தேதி தெரியுமா? வருஷா வருஷம் மாறி மாறி வருது. அது ஏன் மக்களே? ஒரு டேட் இல்லையே. சரி, உயிர்த்த ஞாயிறு எந்த டேட்ல மக்களே அதை சொல்லுவியா? அது குழப்பம் அண்ணா, யாருக்கும் தெரியல. யாருக்கும் தெரியாம எதுக்கு அதை நம்பிக்கிட்டு இருக்கிற? சரி, உங்க அண்ணன் வருவான், அவன் பிஷப்பில் படிச்சுட்டு இருக்கான், அவன்கிட்ட கேட்டுட்டு எனக்கு சொல்றியா? அண்ணா கேட்க முடியாதுல்ல, முடிஞ்சா. பிரைஸ் யாசுவா. எங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க நம்மளை? அவங்க அவங்களுடைய பாரம்பரிய கட்டுக்குள் நம்மளை அழைத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் நமக்கு என்ன இல்லை, ரட்சிப்பு இல்லை. அதைத்தான் இன்னைக்கு இருக்கிற பெந்தகோஸ்தாரன்னு பிடிச்சி வச்சிருக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? இப்ப இவனும் துக்க வெள்ளி கொண்டாடிட்டு இருக்கிறான், இவனும் ஈஸ்டர் கொண்டாடிட்டு இருக்கிறான். உங்களுக்கு தெரியுமா? அவன் நோன்பு இருப்பான், இவன் உபாசம் இருப்பான், அது வேற கதை. ரெண்டு வித்தியாசம் அதான். இவன் அவன் நாற்பது நாள் நோன்பு பண்ணுவான், இவன் நாற்பது நாள் உபவாசம் பண்ணுவான். யாருக்கு வேண்டி? இயேசுநாதர் சாவ போறாரு. அவர் சாவ போறதுக்கு வேண்டிய இவன் உஷாரா அவரை கொல்றதுக்கு வேண்டி நாற்பது நாள் உபவாசம் இருப்பான். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா?
அவர் என்ன வருஷம் வருஷம் பிறந்து வருஷம் வருஷம் செத்து வருஷம் வருஷம் உயிர்த்தோடு உயிர்க்கிறாரான்னு கேட்டா இல்ல. நீ என்னைக்கு மனம் திரும்புறியோ அன்னைக்கு உனக்குள்ள அவர் பிறக்கிறார். நீ என்னைக்கு பாவம் செய்றியோ அன்னைக்கு அவரை நீ சித்திரவதை பண்ற. பிரைஸ் யேசுவா. என்னைக்கு பாவத்திலிருந்து மனம் திரும்புது அன்னைக்கு மறுபடியும் அவர் உனக்குள் உயிர்க்கிறார். இவ்வளவுதான் சம்பவம். இதை போய் அவர் செத்தாரு, அவர் பிறந்தாரு, ஆனா உண்மையிலேயே மரித்தவரை யோசிக்க மாட்டேங்கிறியே. யாஷுவா மேசியாவை நோக்கி பார். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனம், ரெண்டு நாற்பத்தி ரெண்ட வாசிங்க.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ நல்லா கேளுங்க. இங்க இன்னைக்கு ஜெபம் இருக்கா நம்மகிட்ட? ஜெபமே இல்லையே. அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி ஜெபம் பண்ணணும். எங்க ஜெபம் பண்றீங்க? டிவி பார்க்கறதுக்கே நேரம் இல்லை, அடுத்தவங்க கதை பேசுறதுக்கு நேரம் இல்லை, விளையாடுறதுக்கு நேரம் இல்லை. இதுல போய் எங்க ஜெபம் பண்றதுக்கு? ஆமென், அல்லேலூயா. வராதே அல்லேலூயா. நாங்க டூர் போறோம். எங்க திடீர்னு பார்த்தா கன்னியாகுமரி போவேன், திடீர்னு பார்த்தா கொடைக்கானல் போவேன், திடீர்னு பார்த்தா ஊட்டி போவேன். இங்கெல்லாம் போறதுக்கு நேரம் கிடைக்குது. யாவுடைய சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. நான் ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லட்டா, நீ பேசணும்னா யார்கிட்ட? அவர்கிட்ட நீ பேசணும்னா ஜெபம். அவர் உன்கிட்ட பேசணும்னு நீ நினைச்ச அப்படின்னா வேதத்தை எடுத்து வாசிக்கணும். இந்த ரெண்டு தான். இந்த பக்கம் இருக்கிறவங்க புருஷன் பேசணும்னு நினைப்பீங்களா இல்லையா? எல்லாரும் நினைப்பீங்களா? இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் பொண்டாட்டி பேசணும்னு நினைப்பீங்களா இல்லையா? நினைப்பீங்களா? ஆனா சர்வ வல்லமையுள்ள தேவனை நான் ஆராதிக்க வந்திருக்கிறேன், அவர் என்கிட்ட பேசணும்னு எவனும் நினைக்க மாட்டேங்கிறானே, என்ன பண்றது? அந்த எண்ணமே இல்லை. இவனும் அவர்கிட்ட பேச மாட்டான், அவரும் இவன்கிட்ட பேச மாட்டான். ஆனா கேட்டா என்ன தெரியுமா? நான் அவருடைய பிள்ளை, நான் அங்க போறேன், அங்க அங்க நடக்குமா? விட்டா கெட்ட வார்த்தை போடுறதை இன்னொரு பாஷையில கெட்ட வார்த்தை போட்டுட்டு இருப்பேன். எப்படி? அதான் நான் சொல்லுவேன்ல உங்களுக்கு அடிக்கடி, ஹிந்தியில ஏக் தோ தீன் சார் சா பாஞ்ச் சே சாத் ஆட் நௌ தஸ் எகார பாரோ தேரா சந்திர பதினொன்று அட்டரை உன்னைஸ் அப்படின்ட்டு ஒரு இருபது நம்பர் எனக்கு தெரிஞ்சதுல சரியா தெரியும். ஆனால் இருபது நம்பர் இதை போய் அந்நிய பாஷைன்னு சொல்லிடுவான். தேரா பாரா தேரா பாரா ஓ தேரா பாரா தேரா பாரா. நம்ம என்ன நினைப்போம், ஓ அந்நிய பாஷை என்ன இது. ஆனால் உண்மையிலே ஹிந்தி தெரிஞ்சவங்க என்னடா இவன் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படித்தானே சொல்லுவான். நமக்கு ஹிந்தி தெரியாததுனால அவன் ஹிந்தியில சொல்றான்.
Praise Yeshua. Konkani தெரிஞ்சவன் கொங்கிணியில பேசுறான். கேட்டா உனக்கு என்ன, அவன் அந்நிய பாஷை பேசுறான். அவனுக்கு என்ன, நான் அந்நிய பாஷை பேசுறேன். அந்நிய பாஷை என்பது யாருக்கோ ஒருவனுக்கு பக்தி விருத்தியை உண்டு பண்ண வேண்டுமாம். நீ பேசுவது யாருக்காவது பக்தி விருத்தி உண்டாகுமா? சொல்லு. உனக்கா இல்ல அவனுக்கா? எவனுக்கு உண்டாகும்? அத போய் தேவனுடைய ஆவின்னு சொல்லிட்டு இருக்கிற. எனக்கு பைபிள்ல அவன் அந்நிய பாஷை பேசினான். அந்த அந்நிய பாஷை அங்கு வந்திருந்த அயல் நாட்டுக்காரர்கள் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க பாஷையில புரிஞ்சிச்சு. இவன் எபிரேயன் தான் பேசுனான். இவன் பேசுன எபிரேயம் அவங்க அவங்க பாஷையில அவங்க அவங்களுக்கு புரியும்படியா இருந்துச்சு. உடனே நீ என்ன நினைக்கிறது தெரியுமா? தமிழ் பேசக்கூடாது, நான் ஒடியா பேசணும், நான் தெலுங்கு பேசணும், அது இவங்களுக்கு அந்நிய பாஷை. ஏட்டா தொங்கனா கொடுக்கான்னு கேட்டா நீ என்ன நினைப்ப? அப்போ ஓ கேட்டது என்ன தொங்கனா கொடுப்பா, திருடம் பயில என்ன ஆகும்? ஆனா உனக்கு அந்நிய பாஷை என்ன சொல்றது? எங்க அதுக்கு தெலுங்குல அப்படித்தான் தொங்கனா கொடுக்குன்னா திருட போனேன். நான் இப்ப தெலுங்குல பேசணும், நீங்க என்ன நினைப்பீங்க? பாஸ்டர் என்ன அந்நிய பாஷை பேசுறாரு, திட்டிட்டு இருக்கிறேன் ஐயா. இது போலதான் எவன் எவன் என்னமோ திட்டுறான். அவன் பாச அவனுக்கே புரியாது. அவன்கிட்ட கேட்டு பாருங்க, அவனுக்கே புரியுமான்னு கேட்டா புரியாது. இதல்ல, முதல்ல வேதத்தை வாசி. எப்படி வாசிக்கணும்? ஒரு வசனத்தை வாசிச்ச அப்படின்னா அந்த வசனம் உன்னோட பேசணும். ஏன்னா அது யா பேசுறாரு, யாஷுவா உன்கிட்ட பேச நினைக்கிறாரு. அப்ப அது உன்கிட்ட பேசணும். நீ பேசணும்னா உட்காந்து ஜெபிக்கணும். தயவு செய்து ஜெபம்ன்றது நீ போன உடனே ஜெபிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்புறம் ஒரு மணி வாரத்துக்கு குறையாம பத்து நிமிஷம் வரும். அதுக்கு பிறகு சரி ஒரு மணி வந்தது ஜெபம் பண்ணுவோம்னு ஜெபம் பண்ணுறோம். நீ என்ன நினைக்க தெரியுமா? நான் போன உடனே எனக்கு ஒரு மணி வந்துடும், நான் கடவுள்கிட்ட பேசிடுவேன் அப்படின்னு. நல்லது, பேசு, ஆனா ஜெபி, பைபிள் வாசி. இப்படி செய்கிறது தான் உனக்கு ரட்சிப்புக்கு வழியை உனக்கு ஆயத்தப்படுத்தும். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம்.